அப்படியே நம்ம மக்கள்லாம் கூப்பிட்டு இங்கே வாங்க, இனிமே தாயிங்கம் தங்கம் அப்படின்னு பேப்பரில் எழுதி கையில் கொடுத்தா தான் உண்டு. அது 1 லட்சம் ரூபாயை தாண்டி போகும் போல் இருக்கே. சரி, இந்த செய்மாலாம் செய்யணும்னா என்ன செய்விய? இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருப்பிய, இப்போ பதிலுக்கு செய்யணுமே, என்ன பண்ணுறது? இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா? காசை கீசை அப்படியே கொடுத்துடலான்னு வாக்கிடா, என்ன திட்டம் வச்சிருக்கிய சொல்லுங்க, நானும் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஒரு ஆள் என்கிட்ட என் பொண்ணுக்கு 2 பவுன் செய்வியா நீ அப்படின்னு கேக்கு, 2 பவுனுக்கு எங்கேயா போக அப்படின்னு கேட்டால் பதில் சொல்லியிருக்காங்க.
தங்கத்தை இனி ஏழப்பட்ட நாங்கெல்லாம் வாங்க முடியாது. தங்கத்தை பேர்ல தான் வச்சுக்கலாம் ஒழிஞ்சி இனிமேல் நகை போட்டு கழுத்துலலாம் மாட்ட முடியாது.
ஒரு வருஷத்துல 2 மடங்கு விலை ஏறி போச்சு. இது மாதிரி போயிட்டு இருந்தா எப்படி மக்கள் வாங்குவாங்கன்னு தெரியல.
இப்போ குழந்தை குட்டி பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரினா வரதட்சணை கொடுமை, அந்த மாதிரி கொடுமை இத்தனை பேருக்கு சாக கிடக்குறாங்க. அந்த மாதிரி கொடுமையில அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இனிமே தான் அதிகமாக போகுது.
மாப்பிள்ளை கிட்ட சொல்ல வேண்டியதான், நகை மட்டும் போட மாட்டோம், கட்டிட்டு போறதுன்னா கட்டிட்டு போ அப்படின்னு வேண்டியதுதான்.
எப்படி நாங்கெல்லாம் நகை வாங்கி போட்டு நாளைக்கு பிள்ளைங்களை எப்படி காட்டுறது?
சும்மா போய் கோயிலில் போய் மாலை மாற்றி தாலி கட்டிட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு, அதான் கல்யாணம்.
இது ஒரு மூன்றாம் உலகப் போர் மாதிரி தான் பார்க்குறோம். இதை வந்து கட்டுக்குள் அமைக்கணும்னா கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து ஒரு தக்க இது பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும்.
நகைன்றது பெண்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்க கூடாது.
தங்கத்தை நினைச்சே பெரும்பாலும் நாங்கள் வந்து பெரிய டிப்ரெஷன்ல இருக்கோம்.
பணக்காரங்க வந்து எவ்வளோ ரேட்டுக்குனாலும் அவங்க வாங்குவாங்க. பட் அஃபெக்ட் ஆகிறது வந்து நம்மளை போலப்பட்ட சாமானிய மக்கள் தான்.
இந்த 3 மாதத்திலேயே 30,000 ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்கு.
இப்போ எல்லாமே விலைவாசி உயர்ந்துகிட்டே இருக்கிறதுனால மக்களுக்கு ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது.
இனிமேல் வந்து அதுக்கு பண்ட மாற்றுக்கு வந்து பணமாக கொடுக்க ஆரம்பிச்சோம்னா நகையினுடைய மதிப்பு ஏகோபித்த அளவில் எட்ட முடியாத அளவுக்கு விற்கிறது வந்து குறைஞ்சி வந்துடும்.
96ல் எனக்கு கல்யாணம் நடக்கும்போது ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4500. இன்னைக்கு வந்து ஒரு கிராம் வந்து 11,000 ரூபாய் விற்கிதுங்க.
இனிமேல் வர்ற காலங்களில் தங்கத்தை யாருமே விரும்ப மாட்டாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஒரு திருமணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நிர்ணயம் வந்து ஒரு 5 பவுன் 6 பவுன் தங்கம் இருந்தால் தான் திருமணமே ஆகும். அந்த நிலைமைக்கு ஒரு தள்ளப்பட்டு இருக்கிறோம்.
இனிமேல் இந்த தங்கத்தை வாங்குறதை விட பணமாக சேமிக்கலான்னு இருக்கிறேன்.
இனிமேல் போஸ்ட் ஆஃபீஸு, ஸ்டேட் பேங்க், இந்த மாதிரி வங்கிகளில் சேமிப்பு, இந்த மாதிரி திட்டங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு இந்த மாதிரி திட்டங்களை நாடுற மாதிரி இருக்கும்.